மகாபெரியவா சரணம். ஆண்டாள் திருப்பாவையில் பெருமாளை சொல்லும் பொழுது பையத் துயின்ற பரமன் அடிபாடி என்று சொல்கிறார். இதில் என்ன பையத் துயின்ற அப்படின்னு நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். அற்புதமான தமிழ் மொழி வார்த்தைகளை அவள் உபயோகப்படுத்தி இருக்கிறாள் என்பது ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும், இது எதற்கு இந்த பையத் துயிலுதல், துயிலுதலில் என்ன பையத் துயிலுதல், வேகமாக துயிலுதல் அப்படின்னு நமக்கு ஒரு சிந்தனை வரும் இல்லையா? இதற்கு அற்புதமான விளக்கத்தை வேளுக்குடி கிருஷ்ணன் அவர்கள் சொல்லுவார்கள். பையத் துயிலுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு சிந்தனை இல்லாமல் துயிலுதல். உடனே நம்ம என்ன கேள்வி கேட்போம், அப்ப பெருமாள் சிந்தனையே இல்லாம இருக்காரா? இந்த உலகத்துக்கே காக்கக்கூடிய பெருமாள் சிந்தனை இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அப்படி இருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம் இல்லையா? அதற்கும் அவர் சொல்கிறார், சிந்தனை இல்லாமல் என்றால் இந்த பையத் துயிலுதல் அப்படிங்கிறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா, பெருமாளை எப்பொழுதுமே அந்த ஸ்ரீரங்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா யோக நித்திரையில் இருக்கக்கூடியவர். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா அவர் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை கண்களை மூடி அவர் யோக நித்திரையில் இருக்கிறார். யோக நித்திரை அப்படின்னா அந்த சமயத்திலும் அவர் இந்த சமூகத்தை, இந்த உலகத்தை, இந்த ஜீவன்களை எப்படி நாம் கரையேற்றுவது, அவர்கள் படும் துன்பங்களை எப்படி நீக்குவது, இவர்களையெல்லாம் நாம் எப்படி மோட்சத்திற்கு அழைத்து செல்வதுன்னு அந்த சிந்தனையில தான் இருப்பார். அப்ப சிந்தனை, கவலை ரெண்டு விஷயங்கள் இருக்கு. கவலைங்கிறது என்ன அப்படின்னா நம்மை எரியாமல் ஒரு பயத்தை உருவாக்கிவிடும். சிந்தனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு பாதையை காண்பிக்க கூடியது. இப்ப பெருமாள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா சிந்தனை இல்லாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னா கவலை இல்லாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு கவலை கிடையாது. என்ன கவலை கிடையாது அப்படின்னா, என்ன நடத்தக்கூடிய வழி அவருக்கு தெரியும். அனைவருக்கும் வழியை காண்பிக்கக்கூடியவர். காண்பித்து மட்டும்தான் விடுவார். அதன் பிறகு நடக்கக்கூடியது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. அப்படி நடப்பதற்காகத்தான் ஆச்சாரியார்களை உருவாக்கினார். அதுக்கும் சொல்லுவார். எப்படி சொல்லுவார் அப்படின்னா, பெருமாள் என்ன பண்ணுவாரா, இப்ப நம்ம தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாராம். ஆச்சாரியார் என்ன பண்ணுவாரா, அந்த எழுந்திருப்பதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ, தலையில் குட்ட வேண்டுமா, தலையில் கூட தண்ணீரை ஊற்ற வேண்டுமா, அனைத்தையும் செய்து அந்த ஜீவனை எழுப்பித்தான் மறுவேலையே பார்ப்பாராம். அதற்காக அந்த ஆச்சாரியார். சரி, இப்ப கவலை இல்லாமல் அந்த உறக்கம் அப்படின்னு சொல்றதுக்கு பைய துயின்ற பரமன் அப்படின்னு சொன்ன. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் அந்த உறக்கத்திற்கு செல்லும் பொழுதும் நம்முடைய மனதில் ஆயிரம் கவலைகள். எப்பொழுது இந்த கவலைகள் நம்மிடம் வரும் என்றால் அந்த பகவானின் மீது சந்தேகம் வரும் பொழுதுதான். இவன் நம்மை காப்பாற்றி விடுவானா, இவன் நாம் கேட்ட விஷயத்தை செய்து விடுவானா, என்ன செய்ய போகிறானோ தெரியவில்லையே அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடத்தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம், பிரார்த்தனைகள் செய்கிறோம், என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லணுமோ அத்தனையும் செய்கிறோம். அதையெல்லாம் இல்லாமல், கவலை ஏதுமே இல்லாமல் உறங்கச் சென்று விட்டால் நாமும் அப்படித்தான் பையத் துயிலுவது போலத்தான் இருக்குமா. அதற்காகத்தான் அந்த பையத் துயின்ற பரமன் அடிபாடி என்று சொல்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த பரமனின் அடியை நாம் பாடுவோம் என்று சொல்லி அந்த பையத்துயின்ற என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான அந்த காட்சியை இங்கு கோலமாக நாம் காண்கிறோம். மகா பெரியவா சரணம்.